கொடுக்குறோம். இது மட்டும் இல்லை, குன்றும் குழியுமாக இருந்த சாலையெல்லாம் போடுவீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் தறிக்கு தறிக்கு விழுந்துட்டாங்க. இப்போ எல்லா சாலையிலும் பாருங்க, எல்லா சாலையிலும் போடப்படுது. இந்திய கூட்டணி கட்சிக்கு சார்ந்த வேட்பாளர் வந்தால் நம்ம வாக்களிச்சீங்கன்னா அவர் நம்முடைய புதுச்சேரி. அப்படிப்பட்ட ஒரு பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றம் சென்றால் அவர் எப்படி, ஏன்னு சொன்னா அவரால் அங்கே பார்க்க முடியாது. பார்க்கின்ற வாய்ப்பு மிக மிக குறைவு. அரசானது செயல்படுத்தி வருகின்றது. சுமார் ஏறக்குறைய ஒரு ஒன்பதாயிரத்தி எண்ணூறு குழந்தைகளுக்கு செயல்படுத்த போறோம். அதுக்கு நிதி வேணும் இல்லை, மத்திய அரசாங்கம் உதவியாக இருந்தால் தான் நம்ம நிதி கிடைக்கும். அப்போ மத்திய அரசு அங்க நம்முடைய பாராளுமன்றம் யார் இருக்காங்களோ, முன்ன ஒரு தடவை சொன்னாங்க, ஒரு யாரோ ஒரு சின்ன புள்ளிட்டாங்க நீங்க சொன்னீங்க ஒரு தடவை போன பாராளுமன்ற தேர்தலில். அனுபவம் உள்ள சுற்றுலா வளர்ச்சி மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்ற நம்முடைய அரசு, அதுக்கெல்லாம் மத்திய அரசானது நிதி கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் மேலும் மேலும் இருந்தாங்க, அமைச்சர் அப்படி எல்லாம் இருந்தாங்க போனாங்கன்னு சொன்னாங்க. இப்ப நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் பல ஆண்டுகள் அமைச்சராக இருந்தவர் தான் என்று சொல்லக்கூடிய நிலையில வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், அறிவியல்ல எத்தனை சாதனைகள் நம்முடைய இந்திய திருநாட்டை சார்ந்தவங்களாம் சாதிக்கின்றார்கள். நம்முடைய படித்த இளைஞர்களெல்லாம், படிக்கின்ற இளைஞர்களெல்லாம் அறிவியல் சம்பந்தமான செய்திகள் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். நம்முடைய நாட்டில் நாம் உற்பத்தி செய்த பொருட்களை நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டும், உற்பத்தி செய்ய வேண்டும். எல்லா பொருளும் மேக் இன் இந்தியா அது மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவராக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அது உண்மையா இல்லையா நீங்க நல்லா தெரியும். இன்றைக்கு உலக நாடுகள்லாம் யாரை தேடுறாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அப்படி பாரத பிரதமர் தான் தேடுறாங்க. ஏன்னா சமாதானம் செய்து வைங்க, பிரச்சனை தீர்த்து வைங்க அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம நம்முடைய நாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ எப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய நாட்டுக்கு தேவை? நீங்க பார்க்கலாம், எதுக்கு பாருங்க, இந்திய கூட்டணி அப்படி இந்திய கூட்டணி ஒண்ணு உருவாக்குனாங்க. எப்படி இருக்கு அந்த கூட்டணி? எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க, யாரும் ஒன்னா சேரல. முதல்ல கூட்டணின்னு சொன்னாங்க, வந்தாங்க, அப்புறம் இல்லை. அப்ப அந்த கூட்டணி எத்தனை பாராளுமன்றம் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் ஒரு எண்ணத்தை பாருங்க. ஒரு புதுச்சேரி மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்கான்னு பாருங்க. நல்ல புதுச்சேரி, பெஸ்ட் புதுச்சேரியா வரணும், நல்ல கல்வி கிடைக்கணும், நல்ல மருத்துவ வசதி கிடைக்கணும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், சுற்றுலாவை மேம்படுத்தணும். அப்போ நல்ல ஒரு வளர்ச்சி வர வேண்டும் புதுச்சேரி எண்ணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு. அவருடைய அடிப்படையில நம்ம நிதி மத்திய அரசு பெற்று பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம். நீங்க ஒரு திட்டமாக குறைவுன்னு சொல்ல முடியுமா? அறிவித்த திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நினைச்சு பாருங்க. முதியோர் உதவித்தொகையை வந்த உடனே உயர்த்தி கொடுத்தோம். எல்லோருக்கும் வயதானவங்களுக்கெல்லாம் முதியோர் உதவித்தொகை வழங்கி ஒரே அரசு நம்முடைய அரசு. கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லா கல்வி உதவித்தொகை அறிவித்த அத்தனை உதவித்தொகை வழங்கி கொண்டே இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையானது எல்கேஜி படிக்கிறது வந்து என்ன டிகிரி படிக்கிறாங்க, என்ன காலேஜ் படிக்கிறாங்க, அத்தனை எந்த படிப்பட்டாலும் சரி அவங்களுக்கு நிதி அந்த நிதி ஒதுக்கி கட்டணம் அரசு செலுத்துகின்றது. இப்படி எல்லா திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகின்றது. கடைசியாக நான்கு திட்டத்தை சொன்னேன். ஒன்று, எந்த உதவியும் பெறாத குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அது மாதிரி எழுபதாயிரம் பேர் கணக்கு இருக்கிறதுல எந்த ஒரு அரசு திட்டமும் பெறாத குடும்ப தலைவர். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குல்ல, ஏன்னா நம்ம அரசாங்கத்து காசு நமக்கு எதுவும் கிடைக்கலையே, எதாவது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அரசாங்கத்து காசுன்னா ஒரு அஞ்சு பைசா வந்தாலும் அரசாங்கத்து காசுனா அது வேறு தான். அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு அவங்க ஒரு எண்ணம். அந்த ஒரு எண்ணத்தை அடிப்படையில் நம்முடைய அரசானது குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும். எந்த ஒரு உதவி பெறாத குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். எழுபதாயிரம் பேர் கண்டறியப்பட்டு இப்போ ஏறக்குறைய ஒரு அறுபதாயிரம் பேர் அந்த குடும்ப ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். பெண் குழந்தைகள் வாய்ப்பை உருவாக்கிக்கல, தெரியல, சண்டை போட்டு தான் இருந்தாங்க. ஆளுநர்கிட்ட சண்டை போட்டால் என்ன நடக்கும் போச்சு இல்லை, அந்த சண்டையை தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால நம்முடைய ஆட்சி பல நன்மைகளை மக்களுக்கு செய்ய வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு செய்ய வேண்டும் அப்படி என்று அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துல ஆட்சி அமைத்தவுடன் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னோம். அரசுல வேலை கொடுத்துட்டே இருக்கோம். ரெண்டாயிரம் இளைஞர்கள் மேல் படித்த இளைஞர்கள் வேலைக்கு போயிருக்காங்க, காவல்துறையில போயிருக்காங்க, சீர்திருத்த துறையில போயிருக்காங்க, எல்லா துறையிலும் போய்கொண்டே இருக்கிறார்கள். பதவி உயர்வு பெற்றுக்கொண்டே இருக்கின்ற நம்முடைய அரசு அதிகாரிகள் பதவி உயர்வு கிடைக்குமா ஏங்கிட்டு இருந்த காலம் உண்டு. பதவி உயர்வு பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். காவல்துறை சார்ந்த நம் நண்பர்களுக்கு ஒவ்வொரு ஒரு படி மேல ஒரு படி மேல ஒரு நிலை மேலன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பதவி உயர்வு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேருக்கு இப்போ கொடுக்க கொடுத்துருக்கோம். போன போன வாரத்திலேயே கொடுத்துருக்கோம். இப்படி ஒரு எல்லா துறையும் இப்போ நர்ஸு போட்டிருக்கோம். நர்ஸு ஒரு நூத்தி இருபத்தி ஏழு நர்ஸு போட்டிருக்கோம். ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா தகுதியின் அடிப்படையில் அவங்க போறாங்க வேலைக்கு. இந்த அரசுடைய கொள்கை அப்படிதான். யார் யாருக்கு தகுதி இருக்குதோ அவங்க சுலபமா
தாமரை சின்னத்தை மறவாதீர்கள். உங்களின் பொன்னான சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். இதோ உங்கள் வீட்டு பிள்ளை நம்மவர் நமச்சிவாயம் அவர்களை அழைத்துக் கொண்டு புதுச்சேரி மாநிலத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர்.
ஒரு முக்கிய காரணம் இருக்கு. நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநில வளர்ச்சி எப்படி இருக்கிறது நம்ம சிந்திக்கணும். ஏன்னா மத்தியில் ஆளும் இருக்கணும் போகின்ற ஒரு கட்சி தேசிய அப்போ யாரு இங்கே வேட்பாளராக இருந்தா வெற்றி பெற்றா பாராளுமன்றம் சென்றா நமக்கு நல்லா இருக்கும். நம்முடைய புதுச்சேரி மாநில வளர்ச்சி மத்திய அரசுடைய கையில் தான் இருக்கு. வேட்பாளர் யாருங்க இருந்து போகணும் பாராளுமன்றத்துக்கு? நம்முடைய வேட்பாளர் போகணும்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ மக்கள் முதல்வர் ஐயா என்ஆர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மவர் நமச்சிவாயம் அவர்களை ஆதரித்து இருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள், நம்மவர் நமச்சிவாயம் அவர்களை பெருவாரி.